வணக்கம் நண்பர்களே. ஆஹ் நம்ம இந்த கிளாஸ்ல என்ன பார்க்க போறோம்னா, வள்ளுவம் பயில்வோம் அப்படின்னு சொல்லக்கூடிய கான்செப்ட் நம்ம டெய்லி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதற்கு முன்னாடி வந்து ஒரு அறுபது குறள் பார்த்துருக்கோம். சரியா? பதினைந்து பதினைந்து குறள்களா பார்க்குறோம். TNPSC எக்ஸாமுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு குறள். இதுல உங்களுக்கு வந்து ஜென்ரல் தமிழுக்குள்ளதும் உங்களுக்கு வரும், ஜென்ரல் ஸ்டடீஸ்ல உள்ளதும் உங்களுக்கு வரும். மொத்தத்துல ரெண்டையும் சேர்ந்தாப்புல குரூப் ஃபோர் எக்ஸாம்ல ஐந்து கேள்விகள் வரும். நான் திரும்ப திரும்ப தான் சொல்றேன். அப்ப இந்த ஐந்து கேள்விகள்ங்கிறது உங்க உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். சரியா? அது ஒரு சப்ஜெக்டாவே நீங்க கன்சிடர் பண்ணி படிக்கணும். திருக்குறள்ல இங்க கொஞ்சம் வரும், அங்க கொஞ்சம் வரும் அப்படின்னு நினைச்சிட்டு போயிடக்கூடாது. திருக்குறள் அதே மாதிரி கொஸ்டின் பேப்பரை பார்த்தோன்னு ஆன்சர் பண்ணிக்கிறலாம், கொஸ்டின் பேப்பரை பார்த்தோன்னு ஆன்சர் பண்ணிக்கிறலாம், அந்த ஒரு தாட்ல நீங்க படிக்க கூடாது. சரியா? ரைட். இதுல ஃபர்ஸ்ட் நடுவு நிலைமை, நடுவு நிலைமை அப்படின்னு சொல்லக்கூடிய திருக்குறள். இது ரொம்ப முக்கியமான ஒரு அதிகாரம் தான், முக்கியமான அதிகாரம். இதுல என்ன திருக்குறள் இருக்குன்னா, தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். சரியா? இப்ப தக்கார் தகவிலர், நீ நடுநிலையோட இருக்கியா, இல்ல நீ நடுநிலையோட நடுநிலை தவறி இருக்கியா, நீ நடுநிலையோட இருக்கியா இல்ல நடுநிலை தவறி இருக்கியா அப்படின்னா, அவர் இறந்து போனதுக்கு அப்புறம் அவரை எல்லாரும் புகழ்றாங்களா, அவரை எல்லாரும் பழிக்கிறாங்களா? அப்படி அதாவது ஒருத்தவங்க சொல்லுவாங்கல்ல, நல்லா இருந்தா சொர்க்கத்துக்கு போகலாம், இல்ல நல்லா ஆளா இல்லைன்னா நரகத்துக்கு போகலாம். யாராவது அங்க போயிட்டு வந்து யாரும் சொல்லல, சொர்க்கத்துல இருந்து வந்தவங்க யாரும் சொல்லல, நரகத்துல இருந்து வந்தவங்க யாரும் சொல்லல. அப்ப இது என்ன அப்படின்னா, இப்ப பெரும்பாலும் ஒரு குறிப்பிட்ட நபர் இருக்காங்கன்னா இறந்த பின்பு ஒரு ஐந்து மணி நேரம் ஆறு மணி நேரமா இருக்கட்டும், எவ்வளவு நேரமா இருந்தாலும், உலகத்துக்கே ராஜாவா இருந்தாலும் இறந்த பின்பு சவத்தை எப்போது எடுப்பார்கள் என சத்தம் இல்லாமல் கூப்பிடக்கூடிய கூட்டங்கள் தான் அதிகமாக இருக்கும். சவத்தை எப்போது எடுப்பார்கள் பேர் சொல்லி கூப்பிட மாட்டாங்க இறந்ததுக்கு அப்புறம் யாரும். ஆனா அந்த நேரத்துல ஒண்ணு நீங்க கத்துக்கலாம், என்னன்னா நல்ல வாழ்ந்த மனுஷன் இன்னும் கொஞ்சம் நாட்கள் இருந்திருக்கலாம், புரியுதா? போகக்கூடிய வயசு கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல அந்த இறந்ததுக்கு அப்புறம். இப்படி சொல்லணும். இல்லாத பட்சத்துல வேற எப்படி சொல்லுவாங்கன்னா, போனது சரிடா, இருக்கையில வந்தோல தாங்க முடியல அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. இது நிறைய இடத்துல நீங்க ஒரு அபிஷியலா ஒரு ஆபீசர் ஆகுறீங்கன்னு வச்சுக்கிறீங்களேன், ஒரு ஒரு மாவட்டத்துடைய ஒரு பெரிய பொறுப்புல போய் இருக்கீங்கன்னா உங்களை டிரான்ஸ்பர் பண்றாங்கன்னா, நல்லா நம்ம மாவட்டத்துல இருக்கும்போது நிறைய திட்டங்கள் நல்லா பண்ணாங்க, மக்கள் எல்லாம் நல்லா கொண்டு வந்துகிட்டு இருந்தாங்க, இப்ப மாத்திட்டாங்களே அப்படின்னு சொல்லணும். மாத்திட்டாங்கன்னா அந்த பிடிஓவை மாத்துனதுல நல்லது, இந்த பிடிஓவை எப்படா மாத்துவாங்கன்னு இருந்தேன் அப்படின்னு அந்த பிரசிடென்ட் என்ன சொல்லுவாங்க. அப்படின்னா இருக்கக்கூடாது, ஓகேவா? அதுதான் என்னன்னா நடுவு நிலைமை அப்படின்னா, நீங்க நடுவு நிலைமை உடையக்கூடிய ஆளால நடுவு நிலைமை இல்லாதவர் அப்படியா அவருக்கு பின் எஞ்சி நிற்கக்கூடிய புகழினாலும் பழியினாலும் தான் அறியப்படும் சொல்றாங்க இந்த திருக்குறள். ஓகே, அடுத்து இரண்டாவது குறள், சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்து ஒருவால் கோடாமை சான்றோர்க்கு அணி அப்படின்னு சொல்றது. கோடாமை சான்றோர்க்கு அணி அப்படின்னு சொல்றது. அதாவது தான் சமமாக இருந்து தன்னிடம் வைக்கப்படும் பொருள்களின் எடையை துலாக்கோல், நம்ம பார்ப்போம்ல நிறைய திராசு, இந்த மீன் மார்க்கெட்டு அந்த காய்கறி மார்க்கெட்ல திராசு இருக்குல்ல, அதான் சரிங்களா? தான் சமமாக இருந்து, இப்ப திராசு இருக்குன்னா ரெண்டு சைடு இருக்கு, பொருள் வைக்கிறாங்க, இந்த இடத்துல கரெக்டா இருக்கா, தன்னிடம் வைக்கப்படும் பொருள்களின் எடையை துலாக்கோல் சரியா காட்டும். இங்கிட்டு ஒரு கிலோ வைக்கிறாங்கன்னா இங்கிட்டு சாஞ்சிரும், இங்கிட்டு ஒரு கிலோ வைக்கிறாங்கன்னா கரெக்டா சென்டர்ல நிக்கும், நடு நிலைமையில நிக்கும். அதே மாதிரிதான் நடுவு நிலைமையுடன் சரியாக செயல்படுவதுதான் சான்றோருக்கான அழகாம். கோல் போல் போல அப்படின்னு சொல்லி வருதா? அப்ப இது ஒரு உவமை அணி. அப்ப அணி ரிலேட்டடா எக்ஸாம்ல கேட்டாங்கன்னா எழுத தெரியணும், இந்த குறளில் பயின்று வந்துள்ள அணி என்னன்னு சொல்லி கேட்பாங்க. சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்து ஒரு வாள் கோடாமை சான்றோர்க்கு அணி அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா சரியா நீங்க எழுத தெரியணும். உவமை அணி போல் அப்படின்னு சொல்லி வந்திருக்கு, போல உவம உருபு வெளிப்படையாக வந்திருக்கு, வெளிப்படையாக வந்துச்சுன்னா அது உவமை அணின்னு சொல்லுவாங்க. ஓகே, அடுத்த திருக்குறள் எந்த அதிகாரத்துக்கு கீழே வருதுன்னா கூடா ஒழுக்கம். கூடா ஒழுக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் T N P S C படிக்கக்கூடிய காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு யார் யாருன்னா போட்டித் தேர்வு படிக்கிறீங்களோ, நீங்க யார் யார் கூட பழகுறீங்க, யார் யார் கூட பழகல, அதுதான் ரொம்ப முக்கியம். அதுவே உங்களுக்கு ஒரு முப்பது பர்சன்டேஜ் போஸ்டிங் வாங்கி கொடுத்துரும். அதுவே உங்களுக்கு முப்பது பர்சன்டேஜ் போஸ்டிங் வாங்கி கொடுத்துரும். இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா கூடா ஒழுக்கத்துல, அதாவது செய்யக்கூடாத ஒழுக்க நெறிகள் ஒண்ணு, வழியில் நிலைமையான் வல்லுருவம் பெற்றா பெற்றம், வழியில் நிலைமையான் வல்லுருவம் பெற்றம் புலியின் தோல் போர்த்து மேய்ந்தற்று அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உங்களுடைய மனதை அடக்கக்கூடிய வல்லமை உடையக்கூடியவரா இருக்கணும் நீங்க, சரிங்களா? மனதை அடக் அடக்கும் வல்லமை இல்லாதவர், சரிங்களா? நீங்க எவ்வளவு பெரிய மெடிடேஷன் பண்றாங்கன்னு வச்சுக்கிறீங்க, பெரிய பெரிய தவம் இருக்கிறாங்க. மெடிடேஷன் என்ன? மனதை வந்து ஒருநிலைப்படுத்தணும்னு சொல்லுவாங்க. நீங்க மெடிடேஷன் சும்மா உட்கார்ந்து இருந்துகிட்டதுக்கு அடுத்த நாளைக்கு காலையில என்ன போகலாம், நைட்டுக்கு என்ன சாப்பாடு நம்மளுக்கு கிடைக்கும், இப்ப காலையில எந்திரிச்ச உடனே மெடிடேஷன் பண்றோமே, காலையில என்ன சாப்பாடு செய்யறாங்கன்னு தெரியலையே, காலையில நம்ம எங்க போக போறோம்னு தெரியலையே, அந்த மாதிரி தாட். உங்களுடைய மனதை வந்து அடக்கக்கூடிய வல்லமை இல்லாதவரா நீங்க இருக்கக்கூடியவங்க எவ்வளவு பெரிய தவக்கோலம் நீங்க இருந்தாலுமே, சரியா? பசு இருக்குல்ல, பசு பசு வந்து புலியுடைய தோலை வந்து அது மேல போர்த்தி கொண்டது மாதிரியா, புலியோட தோலை போர்த்திக்கிட்டு பயிரை போய் மேய்ஞ்சிச்சுன்னா, சரிங்களா? பசுதானே பயிரை மேயும், புலியோடைய தோலை போர்த்திக்கிட்டு பசு போய் புல்ல மேய்ஞ்சிச்சுன்னா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி தானா ஒருத்தர் மனதை அடக்கக்கூடாத, அடக்க முடியாத வல்லமை இருக்கு. நீங்க ஒரு ஒரு மெடிடேஷன் பண்றீங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் எந்த ஒரு தாட் இல்லாம சிந்தனை இல்லாம மனது வந்து பல சைடு உங்களுக்கு ஏகப்பட்ட முறையில வந்து உங்களுடைய டீவியேட் ஆகி போயிட்டு இருக்கும் மனம். அந்த மனதை வந்து அடக்கணும். அப்படி அடக்கக்கூடிய வல்லமை இருக்கக்கூடியவங்க ஒரு தவக்கோலம் புரியுறீங்க நீங்க அப்படின்னா, ஒரு புலியுடைய தோலை வந்து பசு பொருத்தி புல்லை போய் மேய்ந்தது மாதிரி இருக்குமா. இந்த குறள் வந்து இந்த மாதிரி நீங்க ரெண்டு டைம் மூணு டைம் திரும்ப திரும்ப ஒரு குறள்ல புகுந்து படிச்சீங்கன்னா இந்த குறள் சார்ந்த கேள்விகள் எப்படி கேட்டாலும் உங்களால ஆன்சர் பண்ண முடியும். சரியா? ரைட். அடுத்து அறுபத்தி நான்காவது இது பாருங்க, இல்பொருள் உவமை அணின்னு சொல்லக்கூடியது. இல்லாத பொருளை இருப்பதாக சொல்வது, இல்லாத பொருளை இருப்பதாக சொல்லக்கூடியதான். அதாவது பசு வந்து புலியுடைய தோலை போர்த்திக்கிட்டு போகுமா, அதான் இல்லாத பொருளை இருப்பதாக. ஒரு ஒரு படத்துல வந்து கிணறே இல்லை, ஆனா கிணறு இருக்கிறது மாதிரி போய் வடிவேல் கம்ப்ளைண்ட் பண்ணுவார்ல, அதான் இல்லாத பொருள். இந்த இடத்துல கிணறு இருந்துச்சு கிணத்தை காணா, அதான் இல்பொருள் உவமை அணின்னு சொல்லுவாங்க. ஓகே. அறுபத்தி நான்காவது கணை கொடிது யாழ்கோடு செவ்விது ஆங்கு அன்ன வினைபடு வாளால் கொளல் அப்படின்னு சொல்றாங்க. என்ன அப்படின்னா, அம்பு வந்து நேராக இருக்கு, அம்பு வந்து ஸ்ட்ரெயிட்டா நேராக இருந்தாலும் அது ரொம்ப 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 கொடியதா அடுத்தவரோட நெஞ்சில பாஞ்சிச்சுன்னா முடிஞ்சு சோழி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. யாழ் அப்படின்னு சொல்லக்கூடியது வளைந்து இருக்கு. யாழ் வந்து வளைந்து இருக்கு. யாழ் அது தரக்கூடிய இசை இனிமையாக இருக்காம். நல்லா பாருங்க, அம்பு வந்து நேரா இருக்கு, ஆனா அது தரக்கூடிய வலி அடுத்தவர் நெஞ்சில அது பாஞ்சிருச்சுன்னா அது தரக்கூடிய வலி பாத்தீங்கன்னா பெரிய கொடுமையான வலி. யாழ் என்பது அது ஒரு கொம்பு, அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு வளைவோட இருக்கு. அது தரக்கூடிய இனிய இசையும் தரும். அது தரக்கூடிய இசை ரொம்ப இனிமையா இருக்கும், யாழ் இசை. அதே மாதிரி மக்களின் பண்புகளை அவருடைய தோற்றத்தை வைத்து செய்யக்கூடாது. அவங்க என்ன செயல் செய்யறாங்க, தோற்றத்தை உருவத்தை வச்சு எடை போடாதேன்னு சொல்லுவாங்கல்ல, உருவத்தை வச்சு எடை போடாத, பார்க்கத்தான் ஆளுபடி, ஆனா செயல்ல தீவிரமான ஆளு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரிதான் என்ன சொல்றாங்க, எதை அப்படியே கம்பேர் பண்றாங்க பாருங்க. ஒரு அம்பு நேரா இருக்குப்பா, அந்த நேரா இருக்கக்கூடிய அம்புமே அது இன்னொருத்தவங்க நெஞ்சில பாஞ்சிச்சுன்னா ரொம்ப கொடுமையா இருக்கும். யாழ் வந்து வளைந்து இருக்கும், அது ஆனா தரக்கூடிய இசை இனிமையா இருக்கும். அதே மாதிரி ஒரு மனிதர்கள், நீ கருப்பா இருந்தா கெட்டவன், நீ சிகப்பா இருந்தா நீ பொய் சொல்ற ஆளு, நீ ஹைட்டா இருந்தா நீ நல்லவன் கிடையாது, நீ குட்டையா இருந்தா நல்லவன் கிடையாது, அப்படி யாரையுமே தீர்மானிக்க கூடாது. அவங்க செயலை வச்சுதான் தீர்மானிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க இந்த வள்ளுவர். அடுத்த கல்லாமை அப்படின்னு சொல்லக்கூடிய திருக்குறள். ஓகே, எக்ஸாம்ல நிறைய முறை வந்து இந்த அதிகாரத்துல திருக்குறள் கேட்பாங்க. எக்ஸாம்ல அதிக முறை இந்த திருக்குறள்ல கொஸ்டின்ஸ் வந்திருக்கு. ஓகே, என்ன அப்படின்னா குறள், உளர் என்னும் மாத்திரையர் அல்லால் பயவா களர் அணையர் கல்லாதவர். ஓகே, என்ன திருக்குறள் அப்படின்னா, கேக்குதா? கேக்குது. ஓகே, உளர் என்னும் மாத்திரையர் அல்லால் பயவா களர் அணையர் கல்லாதவர். இப்ப என்ன எக்ஸாம்ல நிறைய முறை கேட்டிருக்காங்கப்பா. ஓகே, நல்லா பாருங்க. கல்லாதவர்னா கல்வி கற்காதவர். அவர் என்னன்னா பயனே இல்லாத ஒரு கலர் நிலம், தரிசு நிலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் தரிசு நிலம் எதுக்கு யூஸ் ஆகும்? எதுக்குமே யூஸ் ஆகாது. வீடு கட்டுறதுக்கு வீடு கட்ட மாட்டாங்க, விவசாயம் பண்ண மாட்டாங்க, எதுக்குமே யூஸ் ஆகாது. ஒரு ஆடு மாடுகளுக்கு கூட அந்த தரிசு நிலம் சொல்லக்கூடியது யூஸ் ஆகாது. அது மாதிரிதான் படிக்காதவங்க என்ன சொல்றாங்க, கல்லாதவர் வந்து பயனில்லாத கலர் நிலம் போன்றவர் அப்படின்னு சொல்றாங்க. கிலா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துல அந்த டெல்லி சுல்தானேட்ல கிலா லேண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அவர் வந்து உயிரோட தான் இருக்காரு, உனக்கு வந்து உயிர் மட்டும்தான் இருக்கு, வேற உன்னால ஒரு பிரயோஜனம் கிடையாது, உன்னால ஒரு புண்ணியமும் கிடையாது, உன்னால ஒரு பயனும் கிடையாதுன்னு சொல்றாங்களா. அவர் உயிரோடு இருக்கிறார் என்பதை தவிர அவரால் வேறு எந்த பயனும் இல்லை. அதான் உலர் என்னும் மாத்திரையர் அல்லால் பயவா கலர் அணையர் கல்லாதவர் அப்படின்னு சொல்றாங்க இந்த குறள். ஓகே, அடுத்து விலங்கொடு மக்கள் அனையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர். சரியா? என்ன திருக்குறள் மறுபடியும் ரீட் பண்ற பாருங்க. விலங்கொடு மக்கள் அனையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர். இப்ப ஒரு கற்றவர் இருக்கிறாரு, ஒரு கல்வி கற்காதவர் இருக்கிறார். இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில இருக்கக்கூடிய வேறுபாடு என்ன அப்படின்னா, மனிதனுக்கும் விலங்குக்கு இடையே இருக்கக்கூடிய வேறுபாடு மாதிரிதான். அப்ப கல்லாதவங்களை எப்படி சொல்றாங்க? ஒரு விலங்கு அப்படின்னு சொல்றாங்க. புரியுதா? ஒரு கல்வி கற்காம இருக்கக்கூடியவங்களை என்னன்னு சொல்றாங்க? அதான் கல்லாமைன்னு சொல்லக்கூடிய அதிகாரத்துல வச்சிருக்காங்க. கல்வி கற்காதவங்கள விலங்குன்னு சொல்றாங்க, ஒரே வார்த்தை விலங்கோட ஒப்பிடுறாங்க. பாருங்க, என்ன பொருள் புறத்துள்ள கற்றவருக்கும் கல்லாதவருக்கும் இடையே உள்ள வேறுபாடானது, ரெண்டு பேருக்கு இருக்கக்கூடிய வேறுபாடு என்ன அப்படின்னா, மக்களுக்கும் விலங்குகளுக்கும் இடையே உள்ள வேறுபாட்டிற்கு இணையானது. ரெண்டு பேர் equal, directly proportional to animals. Uneducated people is directly proportional to animals அப்படின்னு சொல்றாரு. விலங்கோட நேர்த்தகவில் இருப்பாங்க அப்படின்னு சொல்ற மாதிரிதான். ஓகே, இந்த இந்த மாதிரி படிச்சுக்கிட்டீங்கன்னா, அர்த்தத்தோட புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இதுல இருந்து அப்ப கேட்கலாம், கற்றவருக்கும் கல்லாதவருக்கும் இடையே இருக்கக்கூடிய வேறுபாட்டை திருவள்ளுவர் எப்படி சொல்றாரு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு எக்ஸாம்பிள். அடுத்து குற்றம் கடிதல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அதிகாரத்துல இருக்கக்கூடிய திருக்குறள் குற்றம் கடிதல். ஓகே, ஆடியோ கேக்குதான்னு செக் பண்ணிக்கிறேன். ஓகே, ஆடியோ கேக்குது. ஓகே, வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போல கெடும். நல்லா பாருங்க, அதான் வருமுன் காப்போம், அதை பத்தி தான் சொல்றாங்க. பழி வர்றதுக்கு முன்னாடியே சிந்தித்து தம்மை காத்து கொள்ளாதவர் அவருடைய வாழ்க்கை எப்படி போயிருமா? நம்ம மேல வந்து அதுல வந்து வீண் பொலியும் நிறைய இருக்கும், நீங்களே அதற்கு காரணமானவங்களா இருப்பீங்க. சரிங்களா? நீயே உன்னை கெடுத்துக்கிட்டேன்னு சொல்லுவாங்கல்ல, வீண் பழியும் நிறைய பேர் சுமத்துவாங்க. அந்த மாதிரி பழி உங்களுக்கு வருது அப்படின்னா அதற்கு முன்னாடியே சிந்திச்சு நீங்க செயல்படணும், உங்களை காத்துக்கிறணும் அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை நீங்க காத்துக்கிறல அப்படின்னா வைக்க போறோம்னு சொல்லுவாங்க ஊர்ல, வைக்கோல். இந்த கதிர் அறுவல் கதிர் அறுவடை முடிஞ்சதுக்கு அப்புறம் நெல்லுனா அறுத்ததுக்கு அப்புறம் மீதி இருக்கக்கூடியதான் வைக்கோல்னு சொல்றாங்க. அந்த வைக்கோ வைக்கோ போர் இருக்குல்ல, வைக்கோ போருக்கு பக்கத்துல நெருப்பு, எந்த நேரம் வேணாலும் அது தீப்பத்திக்கிறலாம். காத்துல இத்தினோண்டு அசைஞ்சு போனுச்சுனாலும் அப்படியே தீ பிடிச்சிரும். அப்ப என்ன சொல்றாங்க, எதை கம்பேர் பண்றாங்க பாருங்க. ஒருத்தருக்கு வந்து பழி வருது அப்படின்னா பழி வர்றதுக்கு முன்னாடியே, முன்கூட்டியே, வந்ததுக்கு அப்புறம் கிடையாது, பழி சுமத்துறதுக்கு முன்னாடியே அவர் தம்மை காத்து கொள்ளணும். ஓகேவா? அப்படி காத்து கொள்ளாதவர் வாழ்க்கை எப்படி போயிருமா, நெருப்புக்கு பக்கத்துல வச்சு வைக்க போற வைக்கிறாங்கன்னா அது மாதிரி போயிருங்கிறாங்க. ஓகே, அடுத்த திருக்குறள், தன் குற்றம் நீக்கி பிறர் குற்றம் காண்கிருப்பின் என் குற்றம் ஆகும் இறைக்கு. அருமையான ஒரு திருக்குறள், அருமையான ஒரு திருக்குறள். என்னன்னா, தன் குற்றம் நீக்கி பிறர் குற்றம் காணணுமா.
நம்மள்ட்ட நம் தன்னை முதல்ல திருத்திக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, நம்மள்ட்ட என்ன குற்றம் இருக்கு அதை முதல்ல திருத்திக்கணும். பாருங்க, தலைவனா இருக்கக்கூடிய ஆள் முதலில் தன்னுடைய குற்றத்தை ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கணும். நம்மள்ட்ட என்ன குற்றம் இருக்கு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கணும். கண்டுபிடித்து அதை நீக்கணும். ஒரு தலைவன் முதல்ல அவர்கிட்ட என்ன குற்றம் இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிச்சு அதை நீக்கணும். அதற்கு அப்புறம் பிறருடைய குற்றத்தை ஆராய்ந்து பார்க்கணும். அப்படி பா பார்த்தால் மட்டும்தான் அவனுக்கு எந்த பழியும் வராது. அவனே அப்படி பண்றான், அவனை விட்டுவிட்டு நம்ம மேல பழி சுமத்துறான் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா நிறைய இடத்துல. புரியா? நீ மட்டும் என்ன ஒழுங்கா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கான்செப்டோட பொருந்தக்கூடிய ஒரு திருக்குறள் தான் இது. ஓகே, அடுத்து இடனறிதல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அதிகாரம், ரொம்ப ஒரு முக்கியமான அதிகாரம். போட்டித் தேர்வுகள்ல அதிக முறை கேட்கக்கூடிய கேள்வி இந்த அதிகாரத்துல இருந்து வரும். போட்டித் தேர்வுல அதிக முறை கேட்கக்கூடிய கேள்வி இந்த அதிகாரத்துல இருந்து வரும். ஓகேவா? தொடங்கற்க எவ்வினையும் எல்லற்க முற்றும் இடம் கண்டபின் அல்லது. அதாவது ஒரு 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 செயல் செய்ய போறீங்கன்னா சரிங்களா, அந்த செயல் எந்த இடத்துல செய்ய போனோம் சரிங்களா. தொடங்கற்க, தொடங்கக்கூடாது, என்ன எந்த வினையும் தொடங்கக்கூடாது. எல்லற்க முற்றும், கொஞ்சம் கூட, இடம் கண்டபின். ஓகேவா? நல்லா பாருங்க, பொருத்தமான இடத்தை அறியாமல் எந்த செயலையுமே தொடங்கவும் கூடாது, இகழவும் கூடாது. ஓகே, அதை வந்து செஞ்சா எனக்கு பிளஸ் ஆகும் மைனஸ் ஆகும், இங்க வந்து எனக்கு மைனஸ் ஆயிரும். அந்த இடத்தை வந்து பற்றி நீங்க அறியாமையே ஒரு இடத்துக்கு போய் இருந்தேன்னா எனக்கு பிளஸ் நெகட்டிவ், நீங்க அங்க போய் நீங்க அந்த இடத்தை பத்தி தெரியாமையே சொல்லக்கூடாதுன்னு சொல்றாங்க. அதான் இடம் அறிதல். இடத்தை பற்றி அறிந்து கொள்றது ரொம்ப முக்கியமான பண்பு. ஒரு இடத்துல இருந்தா நன்மை கிடைக்குமா, இந்த இடத்துல இருந்தா தீமை கிடைக்குமா அப்படின்னு சொல்லக்கூடியது ரொம்ப முக்கியம். அதான் தொடங்கற்க எவ்வினையும் எள்ளற்க இமுற்றும் சரிங்களா. அதாவது எந்த வினையும் தொடங்கக்கூடாது. எள்ளற்க முற்றும் அப்படின்னா நீங்க இகழக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்தை பத்தி தெரியாமையே இகழக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு திருக்குறள், எழுபதாவது குறள் நம்ம பாக்குறோம். அதுல என்னன்னா, கடல் ஓடா கால் வல் நெடுந்தேர் கடல் ஓடும் நாவாயும் ஓடா நிலத்து அப்படின்னு சொல்றாங்க. கடல் ஓடா கால்வல் நெடுந்தேர் கடல் ஓடும் நாவாயும் ஓடா நிலத்து. ஒண்ணுங்க, கடல் ஓடா, கடலில் ஓடாத, கால்வல்னா வலிமையான கால்களை உடைய, நெடுந்தேர் பெரிய தேர் இருக்குல்ல, அப்ப ஊர்லனா தேரு தேர் வீதியில வரும்ல, தேரோட்டம்னா நடக்கும்ல, தேர் பார்த்திருப்பீங்களா, தேர் வீதியிலனா எப்படி ஓடுது, அந்த தேரை கொண்டு போய் கடல்ல ஓட்டச்சுன்னா ஓட்ட முடியாது. அதான் கடல் ஓடா கால், வலிமையான கால்களை பொருந்திய நெடுந்தேர். கடல் ஓடும், கடல்ல எது ஓடும்? நாவாய். இப்ப கப்பல் நாவாய்னா பாத்தீங்கன்னா கடல்ல ஓடிக்கிட்டு இருக்கும்ல, அந்த நாவாய் கப்பல் கடல்ல ஓடிக்கிட்டு இருக்கக்கூடியத நிலத்துல கொண்டாந்து ஓட்ட வச்சா ஓட்ட முடியுமா? ஓட்ட முடியாது. இப்ப இது என்ன சொல்றாங்கன்னா, அவரவர் எந்த இடத்துல இருக்காங்களோ அதான் ரொம்ப சிறப்பு. உன் இடத்துல உனக்குள்ள இருக்கிற இடத்துல இருந்தீங்கன்னா அதான் மரியாதை.
இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைவார் ஞானத்தங்கமேன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பழைய பாடல்கள் அந்த வரிகள் வரும். அப்ப வலிமையான சக்கரங்களை கொண்ட பெரிய தேர், பெரிய தேர் கடல்ல ஓடாது, ஓட இயலாது. கடலில் ஓடும் கப்பல் தரையில் ஓட இயலாது. கடல்ல ஓடக்கூடிய கப்பல் எதுல ஓடாது? தரையில ஓடாது. ஓகே, அதே மாதிரி இதுல என்ன சொல்றாங்க? அவரவர் தமக்குரிய இடங்களிலேயே சிறப்பாக செயல்பட முடியும். எந்த இடத்துல இருக்காங்களோ இருக்கிற இடத்துலயே சிறப்பா செயல்படலாம் அப்படின்னு இந்த திருக்குறள்ல சொல்றாங்க. ஓகே, இது எந்த அணி அப்படின்னா பிரிது மொழிதல் அணி. அதாவது மொழினா என்ன சொல், ஒரு ஒரு கவிஞர் வந்து சொல்ல வந்த கருத்து, ஒரு ஒரு கருத்தை சொல்ல வர்றாரு. அவருடைய கருத்து என்ன? தமக்குரிய இடங்களிலேயே சிறப்பாக செயல்பட முடியும். ஒருத்தவங்க இருக்கிற இடத்துல இருந்தா கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்ல வர்றாரு. அதத்தான் பிரிது ஒரு மொழியில் வேற ஒரு மொழியில் வேற ஒரு சொல்லை வைத்து சொல்லி காட்டுவார். இப்ப வேற என்ன சொல்றாரு? தேர் வந்து கடல்ல ஓடாது, கடல்ல ஓடுற கப்பல் நிலத்துல ஓடாது அப்படி சொல்லி காட்டுவாரு. அதே மாதிரிதான் ஒரு இடம், இந்த இடத்துல இருந்தா அவன் செய்து முடிப்பான், அந்த இடத்துல இருந்தா செய்து முடிக்க மாட்டான், இருக்கிற இடத்துல இருந்தாதான் ஒரு ஆளுக்கு சிறப்பு அப்படின்னு சொல்றாரு. அதான் பிரிது மொழிதல் அணின்னு சொல்லுவாங்க. ஓகே, அடுத்து தெரிந்து வினையாடல் அப்படின்னு சொல்லக்கூடிய அதிகாரம். தெரிந்து வினையாடல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல என்ன திருக்குறள் வருதுன்னா, செய்வானை நாடி வினை நாடி காலத்தோடு எய்த உணர்ந்து செயல். திருக்குறள் மறுபடியும் படிக்கிறேன் பாருங்க. செய்வானை நாடி வினை நாடி காலத்தோடு எய்த உணர்ந்து செயல். ஆடியோ கேக்குதா? ஆடியோ கேக்கு, ரைட். இப்ப ஒரு செய்வானை நாடி அப்படின்னா ஒரு செயல் செய்யக்கூடியவர், ஒரு செயலை செய்யக்கூடியவர். நாடினா நாடு, அதை நாடு, ஒரு நாடு இருக்குன்னா அதை நாடுனா அதை ஆராய்ச்சி பண்ணணும்னு சொல்லுவாங்க. அதை உங்க கூட இணக்கமாக வைத்துக் கொள்ளணும்னு சொல்லுவாங்க. ஓகேவா? வினை நாடி காலத்தோடு எய்த உணர்ந்து செயல், ஒரு செயலாற்றக்கூடிய திறன் உடையவரையும் செய்ய வேண்டிய செயலையும் செய்வதற்கு உரிய காலத்தையும் ஆராய்ந்து அச்செயலை நிறைவேற்ற வேண்டும். ஓகேவா? ஒரு செயல் உங்களால தெரிந்து செய்யணும். அப்ப இதனுடைய முக்கியம் தெரிந்து வினை ஆடல். உங்களுக்கு தெரியணும், தெரிந்ததை செய்யணும், அதற்குரிய காலம் என்னன்னு சொல்லி செய்யணும். அதான் செயல் ஆற்றக்கூடிய திறன் உடையவரையும் செய்ய வேண்டிய செயலையும், என்ன செயல் நீங்க செய்யணும், இந்த திறன் உடையவர் எந்த செயலை செய்யணும், அந்த செயல் செய்யக்கூடிய காலம் எல்லாத்தையுமே ஆராய்ந்துதான் ஒரு செயலை செய்யணும்னு சொல்லுவாங்க. புரியுதா? அதற்கான செயலாற்றக்கூடிய திறன், இது என்னால செய்ய முடியுமா? அடுத்த செகண்ட், இந்த செயல் எனக்கு ஆப்டா இருக்குமா? செகண்ட். மூன்றாவது, இந்த காலகட்டம் எனக்கு ஆப்டா இருக்குமா அப்படின்னு பார்க்கணும். அதான் இந்த தெரிந்து வினையாடல்ல முதல் திருக்குறள் சொல்லியிருக்காங்க. இரண்டாவது, ரொம்ப முக்கியமான திருக்குறள். நிறைய அந்த சட்டப்பேரவையெல்லாம் அடிக்கடி இந்த திருக்குறள்லாம் ஒலிக்கும். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்று ஆய்ந்து அதனை அவன் கண் விடல். இந்த செயல் இவன்ட்ட கொடுத்தா அவன் செஞ்சு முடிச்சிருவான். புரியுதா? இப்ப நிறைய நாடக போட்டி இது மாதிரிலாம் வைக்கல, இது அதிகமா வசனம் இருக்கு, வசனம் பேசுறதா இருக்கு, இவன்ட்ட கொடுத்தா அது பண்ணி முடிச்சிருவான். இது இந்த இடத்துல இந்த நடிப்பு இவனுக்கு ஏற்றதா இருக்கு, இது இவன்ட்ட கொடுத்தா கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்கல்ல. ஒரு செயல், இது பினான்ஸ் ரிலேட்டடா இருக்கக்கூடிய செயல், இவன்ட்ட கொடுத்தா கரெக்டா பண்ண முடிச்சிருவான். புரியுதா? இது டிராயிங் ரிலேட்டடா இருக்கக்கூடிய செயல், இது இவன்ட்ட கொடுத்தா கரெக்டா பண்ணி முடிச்சிருவான். அப்ப பாருங்க, இந்த செயலை இந்த வகையால் இவர் செய்து முடிப்பார் என ஆராய்ந்து அச்செயலை அவர்கிட்ட கொடுக்கணும். இவன்ட்ட கொடுத்தா கரெக்டா செஞ்சிருவான். இந்த போக்குவரத்து அமைச்சகம் இவர்கிட்ட கொடுத்தா அவர் கரெக்டா பண்ணிடுவாரு. பால்வளத்துறை அமைச்சகம் இவர்கிட்ட கொடுத்தா அவர் கரெக்டா பண்ணிடுவாரு. சரிங்களா? ஆஹ் கல்வித்துறை இவர்கிட்ட கொடுத்தா அவர் கரெக்டா பண்ணிடுவாரு அப்படின்னு சொல்லி ஒரு டிபார்ட்மெண்ட் அவர்கிட்ட கொடுத்தா அவர் கரெக்டா பண்ணுவாருன்னு ஒரு ஆராய்ந்து அதற்கப்புறம் கொடுக்கணும். புரியுதுங்களா? ரைட். அடுத்து செங்கோன்மை. இப்ப எக்ஸாம்பிள் வெளியுறவுத்துறைன்னு சொல்லக்கூடியது இப்ப ஜெய்சங்கர் அப்படின்னு சொல்லக்கூடியவங்கள்ட்ட கொடுத்திருக்காங்களா அமைச்சகம், வெளியுறவுத்துறை அமைச்சரா அவர் இருக்காரு இந்தியால. அவர் வெளியுறவுத்துறை ஐஎஃப்எஸ் ஆபீசரா இருந்தவர். புரியுதா? அப்ப அந்த செயல் வெளியுறவுத்துறை வெளியுறவுத்துறை சார்ந்த செயல்கள் அவரால் எளிதில் செய்ய முடியும், ஈஸியா செய்வாரு, கரெக்டா செய்வாரு அப்படின்னு சொல்லக்கூடிய நம்பிக்கையில அவர்கிட்ட கொடுக்குறாங்க. அப்படிதான் ஏதோ ஒரு எக்ஸாம்பிளா வச்சுக்கலாம். அடுத்து செங்கோன்மை அப்படின்னு சொல்லக்கூடியது ஓர்ந்து கண் ஓடாது இறை புரிந்து யார் மாட்டும் தேர்ந்து செய்வதே முறை. நல்லா பாருங்க, ஓர்ந்து கண் ஓடாது இறை புரிந்து யார் மாட்டும் தேர்ந்து செய்வதே முறை. அதாவது ஒரு இதை வந்து கரெக்டா இதெல்லாம் வந்து இந்த கட்ட பஞ்சாயத்து பண்றாங்களா, அதான் செங்கோன்மை அரசாட்சி. அதுக்கு ஈஸியா ஞாபகம் வச்சிடலாம். கரெக்டா நீங்க வந்து பஞ்சாயத்து பண்ணி கரெக்டா தீர்ப்பு கொடுக்கணும், அவ்வளவுதான் ஒரே வார்த்தை. இதுல இப்ப சொல்லிடலாம் பாருங்க. எதையும் நன்கு ஆராய்ந்து ஒரு பக்கம் சாயாது நின்று நடுவு நிலைமையில நடத்தக்கூடியதான் சிறந்த ஆட்சி. ஒரு மன்னருக்கு வந்து செங்கோன்மை எப்படி இருக்கணுமா அப்படின்னா, செங்கோல் கொடுக்குறாங்க ஒரு நாட்டு மன்னர். எந்த ஒரு இஷ்யூ வந்துச்சாலும் அதை நன்கு ஆராய்ச்சி பண்ணணும். ஆராய்ந்து ஒரே ஒரு சைடு மட்டும் சாயக்கூடாது. ஓகே, இவன்ட்ட போனா நம்மளுக்கு நன்மை கிடைக்கும், வருமானம் கிடைக்கும், வசதி கிடைக்கும், நிறைய லாபம் கிடைக்கும். அப்படி ஒரு பக்கத்துல நிக்க கூடாது, நடு நிலைமையில நிக்கணும். நின்று நடத்துறதுதான் சிறந்த ஆட்சி அப்படின்னு சொல்றார். ஓகே, அடுத்து இறை காக்கும் வையகம் எல்லாம் அவனை முறை காக்கும் முட்டாட்சியின். அதாவது உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா உயிர்களையுமே அரசர் காப்பாத்துறாரு. அந்த அரசரை யாரு காப்பாத்துவா? இந்த படத்துல தல அஜித் சொல்லியிருப்பார்ல, நம்ம கூட இருக்கிறவங்களை நம்ம நல்லா பாத்துக்கிட்டா நம்மள இறைவர் நல்லா பாத்துக்குவார். அதே மாதிரிதான் உலகத்துல இருக்கக்கூடிய உயிர்கள் எல்லாத்தையுமே அரசர் காப்பாத்துறாரு. ஆனா அந்த அரசரை வந்து குற்றமற்ற ஆட்சி தான் காப்பாத்தும்னு சொல்றாங்க. அவர் குற்றம் இல்லாம ஆட்சி பண்றாருன்னா அதுதான் அவரை காப்பாத்தும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து வெறுவந்த செய்யாமை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திருக்குறள். வெறுவந்த செய்யாமைன்னு சொல்லக்கூடிய அதிகாரத்துல பார்ப்போம். அதாவது ஒண்ணும் இல்ல, ஒரு டைம் வந்து தப்பு பண்ணிட்டா ஓகே, தப்பு பண்ணியாச்சு, தெரியாம தப்பு பண்ணியாச்சு, இனிமே அந்த தப்பு செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் வெறுவந்த செய்யாமை, செய்யக்கூடாதது. தக்காங்கு நாடி தலை செல்லா வண்ணத்தால் ஒத்தாங்கு ஒருப்பது வேந்து அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஒண்ணுல ஒருவர் செய்த குற்றத்தை முறையாக ஆராய்ந்து அவர் மீண்டும் பாருங்க, மீண்டும் குற்றம் செய்யாதவாறு தண்டிப்பது அரசருடைய கடமை. சரியா? ஒருத்தர் வந்து ஒரு தப்பு பண்ணிட்டாரு, அதை முறையா ஆராயணும். தெரிஞ்சுதான் செஞ்சிருக்கா அப்படியா, தெரியாம செஞ்சிருக்காங்களா, இல்ல இருக்கக்கூடிய அமைச்சர்கள் வேணும்னே அவரை பத்தி குற்றம் சொல்லிட்டாங்களா, அஹ் கோவலன் கண்ணகி இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா தெரியாமையே தண்டனை கொடுத்துருவார்ல. அதே மாதிரி வந்து தெரிஞ்சுக்கிறணும், ஆராய்ஞ்சுக்கிறணும், என்ன காரணம், எந்த காரணத்தினால இப்படி நடந்திருக்கு, என்ன காரணத்தினால இவர் இந்த குற்றம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லக்கூடியதை ஆராய்ந்து அந்த தப்பு பண்ணாத மாதிரி ஆஹ் செய்யறதுதான் ஒரு அரசருடைய முக்கியமான கடமை அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, இந்த வீடியோல நம்ம மொத்தம் எத்தனை திருக்குறள் பார்த்தோம்னா பதினைந்து திருக்குறள் பார்த்தோம். ஓகே, பதினைந்து திருக்குறள் பார்த்தோம். எக்ஸாமுக்கு இப்ப இது வரைக்கும் மொத்தம் எழுபத்தஞ்சு திருக்குறள் பார்த்திருக்கோம். எக்ஸாமுக்கு ஜெனரல் தமிழ், அதே மாதிரி ஜிஎஸ்ல இருக்கக்கூடிய இதுல திருக்குறள் அதனுடைய அர்த்தம், அது சம்பந்தமா தான் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. திருக்குறள் சம்பந்தமான சிறப்புகள் நம்ம பார்த்திருந்தோம், திருவள்ளுவர் சம்பந்தமான சிறப்புகள் நம்ம பார்த்திருந்தோம். திருக்குறள்ல இருந்து இதற்கு முன்னாடி ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் என்னென்ன கேட்டிருக்காங்க அது சம்பந்தமா நம்ம பார்த்திருந்தோம். சரிங்களா? அப்ப நம்மளுக்கு திருக்குறள் வந்து ஒரு அஞ்சு கேள்வி கேட்கறாங்க, ஒரு ஆறு கேள்வி வருதுன்னா அந்த ஆறு கரெக்டா போட்டுறணும், ஆறு கார் கரெக்டா போட்டுறணும். அந்த ஒரு எண்ண ஓட்டத்துல இருக்கும், ஆறு இருக்கும், அதுல ஒரு மூணு போட்டுடலாம், அப்படி ஒரு தாட் வச்சுக்க கூடாது. ஓகேவா? ஓகே, அடுத்து வரக்கூடிய வகுப்புல சந்திக்கலாம். ஓகே, thank you all. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.